தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் இருபத்தெட்டு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் ஐந்து சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் நான்கு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களுக்கு இடமாற்றத்துடன் புதிய பதவியும் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி பிரதி போலீஸ் மா அதிபர்களுக்குரிய பதில் கடமைகளை ஆற்றுவதற்கு குறித்த நான்கு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களும் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சந்தையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் மீண்டும் அதிகரித்துள்ளது. அரசாங்கம் வாக்குறுதி அளித்தபடி கோழி தீவனத்தின் விலையை குறைக்காததால் கோழி மற்றும் முட்டைகளின் விலைகள் அதிகரித்துள்ளதாக கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கான அனைத்து பயிற்சி வகுப்புகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகள் மற்றும் சமூக ஊடகங்கள் வழியாக ஆதரவு வழங்குகின்றமை ஆகியவை எதிர்வரும் பதினோராம் திகதி நள்ளிரவுடன் நிறைவடையும். எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை முதல் இதுபோன்ற அனைத்து நடவடிக்கைகளும் தடை செய்யப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் பதினேழாம் திகதி ஆரம்பமாகி எதிர்வரும் இருபத்தாறாம் திகதி நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது.